வணக்கம், இது வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. இன்னைக்கு எங்களுடைய தொகுதியில், அதாவது மதுரை கிழக்கு வார்டு நம்பர் பதினெட்டு, எங்களுடைய பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முக்கியமான பகுதியில் தான் அந்த முகாம் நடந்தது அப்படின்றதுனால பொதுமக்களுக்கு போக்குவரத்து அப்படின்றது பிரச்சனையே இல்லாமல் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம் என்ன அப்படின்னம்னா, எழுத படிக்க தெரியாத நபர்களுக்காக அந்த படிவத்தை ஃபில் பண்ணி கொடுக்கறதுக்குன்னே தனி ஆட்கள் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் எங்கே போகணும், எங்கே உட்காரணும், நீங்கள் இங்கே உட்காருங்க, நாங்கள் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லா நிர்வாகிகளுமே பொறுமையாக சொன்னது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. குடிநீர் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. மண்டபத்தில் தான் இந்த முகாம் நடந்தது அப்படின்றதுனால பாத்ரூம் ஃபெசிலிட்டி அப்படின்றது குறிப்பாக எனக்கு தேவைப்பட்டது. அது இருக்கவும் செஞ்சது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. முதியோர்களுக்கு, நடக்க முடியாதவர்களுக்காக சக்கர நாற்காலியும் ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. கட்சியுடைய அடிமட்ட தொண்டன்ல இருந்து முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள்ல இருந்து எல்லாருமே நம்ம பக்கத்து வீட்டு அன்னைங்கிட்ட பேசினா எப்படி பேச முடியுமோ அந்த மாதிரி ரொம்ப சகஜமாக எல்லா இடங்கள்லையும் நின்று எல்லா இடத்துலையும் வந்து பொதுமக்களை இங்கே போங்க, அங்கே போங்க, இங்கே உட்காருங்க, ஏன் நிற்கிறீங்க, போய் உட்காருங்க அப்படின்னு வந்து சொன்னது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. நாற்காலிகள் இருந்தது உட்கார்றதுக்கு. அதிகாரிகள் ரொம்ப பொறுமையாக கையாண்டாங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் பல தேவைகள் இருக்கலாம். ஒவ்வொரு தேவைக்காகவும் நம்ம ஒவ்வொரு இடத்திற்கு போகிறது அப்படின்றது கொஞ்சம் சிரமம் இல்லையா? ஆனால் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யப்படுது அப்படின்றப்ப ஒரு பெரும் மகிழ்ச்சி தான். மக்களுக்கு இது மன நிறைவையும் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இதே மாதிரி முகாம்கள் நடத்தினா மக்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். மக்களுக்காகத்தான் ஆட்சியும் ஆட்சியாளர்களும் இருக்க வேண்டும் அப்படின்றதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம்.